iEvents present FilmFlick Stars of Tamil Nadu twenty twenty-four.
எங்களுக்காக அந்த டைலாக்.
மீ பிதுங்கின வாய்.
அதான் நான் நம்ம வேலை எதுவோ அதை நம்ம சின்சியராக லவ் பண்ணி பண்ணோம்னா அது கண்டிப்பாக என்றைக்காவது ஒரு நாள்
இது இல்லடா அடி, நான் ஓங்கி அடிச்சேனா சும்மா ஒன்பதரை டன் வெயிட்டுடா.
நகைச்சுவையில் தனக்குன்னு ஒரு இடத்த பிடிச்சி நிறைய படங்களில் ஆ நீங்கள் அந்த படத்தில் வருவீங்களே, ஆ இந்த படத்தில் வருவீங்களேன்னு சொல்லிட்டு தனக்குன்னு ஒரு ஃபேன் ஃபாலோயிங் வச்சிருக்கிற நம்ம அனைவருக்கும் பிடித்த நடிகை பிரேமபிரியா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அவங்களுக்கு தான் அடுத்த விருது போகுது. இந்த விருதை வழங்குவதற்காக நம் அனைவருக்கும் பிடித்த அன்பு அண்ணன் எவர்கிரீன் காமெடி கிங் ரோபோனன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். திரையுலகத்தில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினெட்டு வருஷமாக நான் வந்து ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். இன்னும் கரெக்டான அங்கீகாரம் வந்து கிடைக்கல எனக்கு. இந்த அவார்ட் கூட வந்து எனக்கு காட் கிஃப்ட்டு தான். Thanks சொல்லிக்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு கொடுக்குற அந்த ஒரு சீன் ரெண்டு சீன் கூட நான் கரெக்டாக ஃபில்ஃபில் பண்ணுறதுனால தான் இந்த அளவுக்கு ட்ராவல் பண்ண முடியுதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? எனக்கு கொடுக்குற அந்த ஒரு சீன் கூட அதை நம்ம கரெக்டாக பண்ணணும். கட்டக்குஸ்தி ஆகட்டும், நம்ம ராஜாராணியான ராஜாராணி ஆகட்டும், வேங்கை படமாகட்டும், இப்போது அப்கமிங்கில் நிறைய படங்கள் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ எல்லாமே வந்து நான் கரெக்டாக பண்ணுறதுனால தான் இந்த அளவுக்கு ட்ராவல் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். நிறைய தடவை டயர்டாகிடுவேன். அதுக்கப்புறம் நானே என்னை தேத்திக்கிட்டு திருப்பியும் வந்து ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். இப்போ எனக்கு பேசுகிறது கூட கொஞ்சம் வந்து ஸ்ட்ரகிள் ஆகிட்டுருக்கு. ஏன்னா நான் கரெக்டாக பண்ணுறேனா என்னன்னு இப்போ வரைக்கும் எனக்கு தெரியல. ஏன்னா எனக்கு பின்னாடி வந்தவங்கெல்லாம் ட்ராவல் பண்ணிட்டு போயிட்டு அப்புறம் ஃபீல்ட் அவுட் ஆகிடுறாங்க. பட் நான் இன்னமும் ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கேன் பண்ணிகிட்டே இருக்கேன். இன்னும் எனக்கான கரெக்டான டைம் வரும்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
கண்டிப்பாக நம்மளுடைய வேலையை நம்ம நம்ம எதை நோக்கி போகிறோமோ அதை சின்சியராக லவ் பண்ணோம்னாலே அது ஆட்டோமேட்டிக்காக வர வேண்டியது தன்னால் வந்துடும். என்ன அது கொஞ்சம் பொறுத்திருக்கணும், பொறுத்தார் பூமியால் வரும், அவ்வளோதான்.
கண்டிப்பாக ரொம்ப பொறுமையாக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கே தெரியும், பதினெட்டு வருஷமாக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பாக அதை விட ஆறு மணி அவார்ட் ஷோ எட்டு மணிக்கு ஆரம்பித்தா அதுக்கே பொறுமையாக பொறுத்து வெயிட் பண்ணீங்க. ஸோ அதுவே மிகப்பெரிய ஒரு பொறுமையின் சிகரம் தான் நீங்கள்.
கண்டிப்பாக
ஏன்னா வந்து ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து லோன் கொடுக்குறதே கஷ்டம். ஆனால் உங்களுக்கு காமெடி சைக்ளோன் அப்படிங்கிற அவார்டே கொடுத்துருக்குறோம் இன்றைக்கி. அவார்டு பேர் எப்படி இருக்குது? நல்லா இருக்குங்களா?
நல்லா இருக்கு. கண்டிப்பாக எனக்கு பொருத்தமான ஒரு அவார்டு தான் நினைக்கிறேன்.
ஏன்னா நீங்கள் ஓடிக்கிட்டே இருக்கீங்க, அதாவது அதனால தான் அந்த அவார்டு கொடுத்துருக்காங்க.
ஆமாம்.
அந்த ஒரு டைலாக் வந்து நீங்கள் ப பண்ண டைலாக் பயங்கரம், எல்லாமே ஃபேமஸாக, ஒரு டைலாக் பயங்கரமான ஃபேமஸாக, அந்த வாய் டைலாக் ஒன்று எங்களுக்காக அந்த டைலாக்.
ஆ மீ பிதுங்கின வாய், அது கொஞ்சம் நல்லா ஃபேமஸாக இருக்கும். அதுக்கப்புறம் ஓங்கி அடித்தா ஒம்பதரை டன் வெயிட்டு.
அதை நீங்கள் அண்ணனை பார்த்து, அண்ணனுக்கு ஒரு மைக் கொடுங்க, அண்ணனை பார்த்து நீங்கள் சொல்லலாம் அந்த டைலாக்கை. ஏன்னா நீங்கள் என்ன சொன்னாலும் எங்கள் அண்ணன் திருப்பி அடிப்பார்.
அவர் சொல்ல மாட்டார். ஏன்னா நான் ரொம்ப அடிமட்டத்துலேருந்து நாங்கள் எல்லாம் ஒன்றா ட்ராவல் பண்ணி வந்தவங்க.
நீங்கள் எப்படி காமெடி சைக்கிளனோ, எங்கள் அண்ணன் வந்து காமெடி காம்பவுண்டு காமெடி அப்படியே தடுத்து வச்சிருப்பாரு.
ஸ்டேஜ் ஷோவில்
ஸோ அண்ணன் அண்ணனுக்கு எங்கள் அண்ணனுக்கு அந்த டைலாக்கு நீங்கள் தான் சொல்லணும் அண்ணனுக்கு.
நான் சொல்லவா?
ஆ அண்ணனுக்கு. ஆமாம்,
இது இல்லைடா அடி, நான் ஓங்கி அடிச்சேனா சும்மா ஒன்பதரை டன் வெயிட்டுடா. பார்க்குறியா? பார்க்க மாட்டியா?
உண்மையிலே அடிச்சு அடிச்சு நானும் பயந்துட்டேன். ஸோ அண்ணன் அவங்கள பற்றி வார்த்தைகள்.
இல்லை, அவங்க சொன்ன மாதிரி தான் பிரியா வந்து அவங்க ரொம்ப வருஷமாக ஃபீல்டில் இருக்காங்க. நான் அவங்களோட ஒரு சில படங்கள் நடிச்சிருக்கேன். பட் இருந்தாலும் அவங்க சொன்ன மாதிரி இன்னமும் போராடிக்கிட்டே தான் இருக்காங்க. அதான் நான் நம்ம வேலை எதுவோ அதை நம்ம சின்சியராக லவ் பண்ணி பண்ணோம்னா அது கண்டிப்பாக என்றைக்காவது ஒரு நாள் அது கரெக்டான இடம், என்ன கரெக்டான இயக்குனர்கிட்ட கரெக்டான ஒரு களம் கிடைக்கணும். அது எல்லாருக்குமே, உனக்கும் சரி எனக்கும் சரி, இன்றைக்கி வந்திருக்க எத்தனையோ பேருக்கு வந்து அந்த கரெக்டான க எனக்கு வந்து மாறி அப்படிங்கிற ஒரு களம் கிடைக்கலைன்னா இன்னமும் அந்த சின்ன திரையில் நம்ம ஏதாவது பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே தான் போயிருப்போம். ஸோ அதை அக்செப்ட் பண்ணிக்கிற ஒரு ஹீரோ, அதை அக்செப்ட் பண்ணிக்கிற ஒரு டைரக்டர், நமக்குன்னு எழுதுகிற இவர் இந்த இவர் என்ன கேரக்டர் கொடுத்தாலும் பண்ணுவார், இவர் பாடி லாங்குவேஜில் இப்படி பண்ணுவார் அப்படின்னு அவங்க டிசைட் பண்ணிட்டாங்கன்னா போதும். அந்த ஒரு தருணத்துக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணணும். அது வந்துச்சுன்னா அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஒரு படம் போதும், அதுக்கப்புறம் அவங்க ஆட்டோமேட்டிக்காக எழுத ஆரம்பிச்சிருவாங்க நம்மளை வச்சு. ஸோ.
தேங்க்யூண்ணே, மிக சிறப்பான வார்த்தைகள். உங்கள் கையால் உங்களுக்கு அவார்டு கொடுத்தீங்க, ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவோம். Award please.